அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த பிறவி சும்மா கிடைச்சல்ல. எத்தனையோ கோடிக்கணக்கான பிறவி எடுத்த பிறகுதான் இந்த மனித பிறவி கிடைச்சதான். இந்த பிறவி எடுத்ததனுடைய நோக்கமே இறைவனை நினைத்து இறைவனை அடையிறதுக்கு தான். அதான் நோக்கம். பாடு மாடெல்லாம் இருக்கு, நாம அதெல்லாம் பிறந்தாச்சு. புல்லாக பூடாய் பாம்பாய் பறவையாய் மிருகங்கள்லாம் இருக்கு, சாப்பிடுது, தூங்குது, இனவிருத்தி பண்ணுது. நாம அதான் செஞ்சுங்கிறோம். சாப்பிடுறோம், தூங்குறோம், சந்ததிகளை உருவாக்குறோம், என்ன கொஞ்சம் பணம் சேர்க்கிறோம். சேர்த்து விட்டான் சேர்த்து விட்டான் சேர்த்து விட்டான் வாங்க, ஒரு நாளைக்கு சேர்த்து விட்டான் வாங்க. நம் நாடு எங்கே, பெரிய வீடு எங்கே, பெற்ற மக்கள் எங்கே, வைத்த ரொக்கம் எங்கே, சொந்த தேவி எங்கே, கொத்து சாவி எங்கே, காப்பு நெஞ்சு எங்கே, தோப்பு புஞ்சை எங்கே, நம்மை நாடி வருவது எது? அம்மா அப்பாவுக்காக வாழறோம், மனைவிக்காக வாழறோம், மக்களுக்காக வாழறோம், சுற்றத்துக்காக வாழறோம், உறவுகளுக்காக வாழறோம். இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்காக என்ன வாழ்ந்தோம்? நமக்காக என்பதுதான் இந்த ஆத்ம திருப்திக்காக, இந்த ஆன்மா கடை தேறுவதற்காக. இதெல்லாம் தான் நமக்கு வந்து பெரியவங்க எழுதி வச்ச நூல்கள், இது போன்ற சமய சொற்பொழிவுகள், பக்தி சொற்பொழிவுகளிலே இதெல்லாம் விதைக்கப்படுகிறது. விதை, இந்த விதைகள்லாம் கட்டாந்தரில் விளைச்சா கூட அங்க என்ன ஒரு சந்து இருக்கும். நம்ம மலைக்கு போறோம், வேடிக்கை பார்க்க போறோம், சும்மா போகக்கூடாது. இதெல்லாம் ஒரு அரைபடி விதை வாங்கி போய் மலை மேல தூவி விட்டுவாங்க. கல்லு தானே, அங்க எங்கன்னா நம்ம பாறை இடுக்கு இருக்கும், ஈரம் இருக்கும், அதுல முளைச்சி அது மரமா வரும். மலை மேல இருக்கிற மரத்துக்கும் தரையில் இருக்கிற மரத்துக்கும் வித்தியாசம் உண்டு. இங்க இருக்கிற மரம் சீக்கிரம் மழை வர வைக்காது. ஆனா மலை மீது இருக்கிற மரங்கள் தான் மேகத்தை அப்படி இழுக்கிற சக்தி உண்டு, அது மழை வர வைக்கும். அது போல நல்ல விஷயங்கள் எல்லாம் விதைக்கப்படுகிறது, நம்ம பெரியோர்கள் முன்னோர்களால விதைக்கப்பட்டது. அப்போ எடுத்திருக்கிற இந்த பிறவி பயனுடையதாக அமையணும். அதற்கு நல்ல சிந்தனை, மனைவிக்காக, மக்களுக்காக, மற்றவர்களுக்காக வாழ வேண்டும். வாழ்வதில் தவறில்லை. உழைத்து உழைத்து ஊதியம் சேர்த்து பிறர் மெச்ச வாழ்வது நல்லதாம். அதே நேரத்தில் இந்த சமுதாயத்துக்காக, நமக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் சமுதாய சிந்தனையோட சமுதாயத்துக்காக ஏதாவது செய்யணும். அப்படி சமுதாயத்துக்காக செய்கிற அந்த சமூக சேவை, அதான் மக்கள் தொண்டு, மகேசன் தொண்டுன்னு சொல்லுவாங்க.
இதற்கிடையிலே அரசியலையும் பார்க்கணும், கொஞ்சம் ஆன்மீகத்தையும் பார்க்கணும். இந்த அரசியல் ஆன்மீகம் ரெண்டே ரெண்டு கண்ணாக பார்த்துட்டோம்னா ஆன்மீகம் வந்து நமக்கு கடைசியில உய்வை தந்துடும். மற்றதெல்லாம் ஒரு இடத்துல தங்கிடும். ஆனா ஆன்மீகம் தான் ஆண்டவனிடத்துல நம்ம கொண்டு போய் அழைத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. அதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு செம்மையான தெய்வீகமான சொற்பொழிவுகளை எல்லாம் வைத்து அதெல்லாம் நாம கேட்டு அனுபவித்துக் நாள்லாம் போயிட்டே இருந்திருக்கிறோம். நாள் இப்படி இருக்காது, ஓடிக்கொண்டே இருக்கும். நாள் என ஒன்று போல் காட்டி உயிரீரும் வாழ் அது உணர்வார் பெறின். திருவள்ளுவர் சொல்றார். காலண்டர்ல ஒரு ஏடு கிழிச்சோம்னா நம்ம ஆயுள்ல ஒரு ஏடு கிழியுது, நம்ம ஆயுள்ல ஒரு ஏடு கிழியுது. அது நாள் அல்ல, ஆயுளை அழிக்கிற வாழ். அப்ப வாழ்நாள் வீணாளா போயிடக்கூடாது.